வியாழக்கிழமை பிறந்தவரா நீங்கள்? இது உங்களுக்கான வீடியோ. AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். பஞ்சாங்கத்தில் உள்ள வாரத்தில் வியாழக்கிழமையில் பிறந்தவர்களை பற்றி பார்ப்போம். முதலில் வியாழக்கிழமை பிறந்தவர்களின் குணநலன்கள் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம் வாருங்கள். வியாழக்கிழமை பிறந்தவர்களுக்கு குருவின் தாக்கம் அதிகம் இருக்கும். எனவே இவர்களுக்கு குரு பகவானின் ஆசீர்வாதம் அதிகமாக இருக்கும் என்பது நம்பிக்கை. வியாழக்கிழமை பிறந்தவர்களை பிறர் அதிகம் நேசிப்பார்கள். காரணம் என்னவென்றால் கொடுக்கும் அன்பை இரு மடங்கு அதிகமாக திருப்பிக் கொடுக்கும் குணம் கொண்டவர்கள்தான் இவர்கள். வியாழக்கிழமையில் பிறந்தவர்கள் நன்னெறிகளுக்கு இருப்பிடமாக திகழ்வார்கள். அதனால் இவர்கள் பெரும்பாலும் தேவையில்லாத பிரச்சனைகளில் அத்தனை எளிதாகச் சிக்க மாட்டார்கள். தன்னடக்கம் மிக்கவர்களாக இருப்பார்கள். இருந்த இடத்திலிருந்து கொண்டே எல்லா விஷயமும் அறிந்தவர்களாக இருப்பார்கள். இதனால் சிலர் இவரை கர்வம் பிடித்தவர் என்று கூட எண்ணுவார்கள். தெய்வ வழிபாட்டிலும் ஆன்மீகச் சொற்பொழிவுகளை கேட்பதிலும் அதிகம் ஆர்வம் இருக்கும். வாழ்க்கை குறித்த தெளிவான திட்டமிடலும் முறையான அணுகுமுறையும் இவரை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்லும். வியாழக்கிழமையில் பிறந்தவர்கள் பொறுப்பானவர்களாகவும் வசதியானவர்களாகவும் புகழ்பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். அறநெறியில் விருப்பம் உடையவராய் இருப்பார்கள். உண்மை விளம்பிகள், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு மிக்கவர்கள் இவர்கள் எனலாம். இவர்கள் குரு ஆதிக்கம் உள்ளவர்கள் என்பதால் நல்லொழுக்கமும் உயர்ந்த பண்புகளும் கொண்டு பேச்சிலும் எழுத்திலும் ஆற்றல் மிக்கவர்கள். தெரிந்த வித்தைகளை முழு மனதுடன் பிறருக்கு கற்றுக் கொடுப்பவர்கள். நல்லவர்களிடம் சுமூகமாக பழகுவதோடு அத்து மீறுபவர்களை கண்டிக்கும் தைரியசாலிகள். தன்னை சார்ந்தவர்களை மன்னிக்கும் சுபாவம் இருக்கும். சுயநலம் பாராமல் உதவி செய்யக்கூடிய குணத்துடன் உண்மை, நீதி, நியாயம் ஆகியவற்றை வாழ்வில் கடைபிடிப்பார்கள். முன்கோபம் உடையவர்களாக இருப்பதால் வார்த்தைகள் கடுமையாக இருக்கும். பின்னர் கோபம் தணிந்து அனைவரிடமும் மனம் திறந்து பேசுவதால் இவர்களிடம் ரகசியங்கள் தங்காது. அவருடைய செயல்கள் பற்றிய மாற்று கருத்துக்களை வெளிப்படுத்துவார்கள். வியாழக்கிழமையில் பிறந்தவர்கள் மகிழ்ச்சி, நம்பிக்கை, முன்னேற்றம் மற்றும் வசீகரம் போன்ற குணங்களைக் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ விரும்புவார்கள். இவர்கள் மற்றவர்களுக்கு ஒரு நல்ல ஆலோசகர் அல்லது வழிகாட்டியாக இருப்பார்கள். வியாழக்கிழமைகளில் பிறந்த பெண்கள் பழங்கால பழக்க வழக்கங்களை கடைபிடிப்பார்கள். இவர்களின் முக்கிய குணாதிசயம் என்னவென்றால் எந்த சூழ்நிலையிலும் போராடி வெற்றி பெறுவார்கள். ஒரே சமயத்தில் புத்திசாலித்தனமாகவும் உணர்ச்சி வசமாகவும் யோசித்து செயல்படுவதில் வல்லவர்கள். வியாழக்கிழமையில் பிறந்தவர்கள் அதிக ஆன்மீக பண்பு கொண்டவர்கள். அதனால் அவர்கள் யாருக்கும் கெட்டதை நினைக்க மாட்டார்கள். இவர்கள் யாரையும் ஏமாற்ற மாட்டார்கள். வியாழக்கிழமை பிறந்தவர்களுக்கு பொருத்தமான தொழில்கள் எவை என்று பார்ப்போம். வியாழக்கிழமையில் பிறந்தவர்களின் திறமையால் இவர்களுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கும். ஆனால் அவர்கள் கடின உழைப்பு இல்லாமல் வெற்றி பெற மாட்டார்கள். வியாழன் அன்று பிறந்தவர்களுக்கு மார்க்கெட்டிங், அரசியல், நிர்வாகம், கற்பித்தல், ஆலோசனை மற்றும் விற்பனை ஆகியவை சிறந்த தொழில் துறைகளாகும். வியாழன் அன்று பிறந்தவர்கள் தங்கள் வழக்கமான வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் செய்யும் ஒரே மாதிரியான வேலை செய்தால் எளிதில் சலிப்படையலாம். எனவே இவர்கள் அடிக்கடி வேலையை மாற்றுவார்கள். இவர்கள் நீதிபதி, வழக்கறிஞர், மதத் தலைவர், மாஜிஸ்திரேட், ஜோதிடர்கள், ஆசிரியர்கள், பொற்கொல்லர்கள், பங்குச் சந்தையாளர்கள், கல்வி தொடர்பான பணியாளர்கள், காசாளர்கள் போன்றவர்களாகத்தான் இருப்பார்கள். வியாழன் பிறந்தவர்கள் மேலாண்மை, தலைமைத்துவம் போன்ற விஷயங்களில் திறமை கொண்டவராக இருப்பார்கள். மேலும் சிறந்த தலைவர்கள். எனவே அரசியலில் சம்பந்தப்பட்ட தொழில் இவர்களுக்கு நன்றாகவே அமையும். இவர்களின் சாகச மனப்பான்மை மற்றும் புதிய அனுபவங்களை நேசிப்பதன் மூலம், மேலும் அனுபவங்களை சிறந்த முறையில் பகிரும் திறமை மூலம் இவர்கள் தங்கள் செய்யும் பயணத்தை கட்டுரையாக எழுதுவதில் வல்லவர்கள் எனலாம். இவர்கள் நல்ல வியாபாரிகள் எனலாம். மேலும் கோவிலில் பணிபுரியும் அமைப்பு பெற்றவர்கள் இவர்கள். இவர்களுக்கு எதையும் முன்கூட்டியே யூகித்து உணரும் ஆற்றல் உண்டு. எனவே இவர்கள் எந்த துறையில் ஈடுபட்டாலும் முன்னேற்றம் அடைவர்கள். வியாழக்கிழமை பிறந்தவர்களின் குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போமா? காதல் வாழ்க்கையைப் பொறுத்தவரை வியாழக்கிழமை பிறந்தவர்கள் மிகவும் வெளிப்படையானவர்களாக இருப்பார்கள். இவர்கள் காதலை ஒருபோதும் வெளிப்படுத்த தயங்க மாட்டார்கள். வியாழன் அன்று பிறந்தவர்கள் நன்கு யோசித்த பிறகுதான் காதலில் இறங்குவார்கள். ஆனால் ஒருவரை காதலிக்க ஆரம்பித்து விட்டால் கடைசி வரை என்ன ஆனாலும் அவர்களை நன்றாக பார்த்துக் கொள்வார்கள். இவர்களது திருமண வாழ்க்கை நன்றாகவே அமையும். இவர்கள் தீவிரமாக மற்றும் உண்மையாக காதலித்தாலும் இவர்கள் எளிதில் காதலில் சலிப்பு தட்டும். எனவே இவர்கள் இவர்களைப் போலவே சாகச குணம் கொண்டவர்களை காதலித்தால் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் என்று சொல்லாம். இவர்கள் எப்போதும் மிகுந்த ஆர்வத்துடன் தங்கள் வாழ்க்கையை வாழ்வார்கள். வியாழக்கிழமையின் பிறந்த பெண்கள் திருமணம் செய்யும் போது அல்லது காதலிக்கும் முன் யோசித்து முடிவு செய்யவும். தவறுகள் நடக்க வாய்ப்பு உள்ளது. குடும்பம் மீது அளவு கடந்த பாசம் கொண்டிருப்பார்கள். குடும்பத்தில் எந்த பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதனை சுலபமாக சமாளித்து விடுவார்கள். இவர்களுக்கு உற்றார் உறவினர்களின் ஆதரவு ஓரளவுக்கே அமையும். சில நேரங்களில் உற்றார் உறவினர்களிடம் இவர்களால் ஒத்துப்போக முடியாத சூழ்நிலை உண்டாகும். எதிரிகளே இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். எனவே யாருடனும் மோதல் போக்கிக் கொள்ள மாட்டார்கள். விட்டுக் கொடுக்கும் சுபாவம் மிக்கவர்கள் இவர்கள். அடுத்து வியாழக்கிழமை பிறந்தவர்களின் ஆரோக்கியம் மற்றும் பலவீனத்தை பற்றி பார்ப்போம். வியாழக்கிழமை பிறந்தவர்களின் ஆரோக்கியம் என்று பார்க்கும்போது குருபகவானின் அருளால் வியாழக்கிழமை பிறந்தவர்கள் நல்ல ஆரோக்கியமான உடல் அமைப்பு உடையவர்கள் எனலாம். ஆனால் இவர்கள் தங்கள் உடல் எடையில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வியாழக்கிழமையில் பிறந்தவர்களின் ஜாதகத்தில் ஒருவேளை தவறான இடத்தில் குரு இருந்தால் உடல் பருமன், அமிலத்தன்மை மற்றும் வயிறு தொடர்பான சிக்கல்களால் பாதிக்கப்படலாம். மேலும் குடிப்பழக்கத்திற்கு அடிமை ஆகலாம். எனவே இவர்கள் தங்களின் உணவு பழக்கத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். அதிகப்படியான தீ விபத்து, கல்லீரலில் பிரச்சினை போன்றவைகளும் ஏற்படக்கூடும். உடலில் கொழுப்பு தங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. இவர்களுக்கு காய்ச்சல் அல்லது மஞ்சள் காமாலை வரக்கூடும். நாம் நம் பலவீனம் அறிந்து கொண்டால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். வியாழக்கிழமை பிறந்தவர்களின் பலவீனத்தை பார்ப்போம். மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய பண்பினால் பல துன்பங்களை அடைவது இவருக்கு வழக்கம். எதிரில் இருப்பவர்களின் சூழ்நிலைகளை கருத்தில் கொள்ளாமல் தங்கள் மனதில் பட்டதை உடனடியாக பேசுவார்கள். இவர்களின் இந்த பழக்கம் சில நேரங்களில் இவர்களுக்கு ஒரு கடினமான சூழ்நிலையை உண்டாக்கும். சில நேரங்களில் இவர்கள் கடுமையான வழிமுறைகளை பின்பற்றுவதால் இவர்களுக்கு நிறைய எதிரிகள் உருவாக வாய்ப்பு உள்ளது. அதிகமான ஈகோ குணம் உடையவர்கள் ஒரு பொருளை பிடித்துவிட்டால் சண்டையிட்டாலாவது வாங்கிவிடுவார்கள். ஆனால் காலப்போக்கில் அதில் உள்ள ஆர்வம் மிகவும் குறைந்துவிடும். இவர்கள் பிறரிடம் வேலை வாங்குவதில் மிகவும் கண்டிப்பாக இருப்பார்கள். இதனால் இவர்கள் எதிர்ப்பை சந்திப்பார்கள். வியாழக்கிழமை பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் சில குறிப்புகளை பற்றி பார்ப்போம். வியாழக்கிழமை பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் சில குறிப்புகளை பற்றி பார்ப்போம். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு, குங்குமப்பூ கலர். அதிர்ஷ்டமான நாள் செவ்வாய், ஞாயிறு, வியாழன். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வராக குரு சக்ஷாத் பரம் பிரம்ம தஸ்மை சே குரவே நம என்ற மந்திரத்தை ஒன்பது, நாற்பத்தெட்டு அல்லது நூற்று எட்டு முறைகள் சொல்லாம் அல்லது குரு காயத்ரி மந்திரத்தை வியாழக்கிழமை அன்று காலை மற்றும் மாலை வேளையில் சொல்லாம் அல்லது கேட்கலாம். வியாழக்கிழமையில் பிறந்தவர்கள் வியாழன்று ஆசிரியர்களை வணங்கி ஆசிகள் பெறுவது அவசியம். இவர்கள் தினமும் நெற்றியில் சந்தனம் அல்லது மஞ்சள் இட்டுக் கொள்ள வேண்டும். அடுத்து வியாழக்கிழமை பிறந்தவர்கள் சொல்ல வேண்டிய குரு காயத்ரி மந்திரத்தை பார்ப்போம். பொதுவாக எந்த காயத்ரி மந்திரம் ஆனாலும் அதை ஒன்பது, நாற்பத்தெட்டு அல்லது நூற்று எட்டு முறைகள் சொல்வதோ அல்லது கேட்பதோ மிகவும் நல்லது. குரு காயத்ரி மந்திரம் யோம் விருஷபத் வஜாய வித்மஹே குருணி அஸ்தாய தீமஹி தன்னோ குருஹ பிரசோதயாத். இதன் பொருள், இடப்பக்கத்தில் கொடியை வைத்திருக்கும் குரு பகவானே, எப்போதும் உங்கள் அற்கரங்களால் அருள்மழை பொழியும் பிரகஸ்பதியே, என் வாழ்வில் உள்ள தீமைகளை அகற்றி நன்மைகளை அளித்திட வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.